அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. தஞ்சாவூர் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வந்து ராஜராஜ சோழன் தான். அப்போ வந்து விவசாயம் பண்றதுக்கு யானை வச்சு உழவு ஓட்டி விவசாயம் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம பாஸ்ட் ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். அப்படி காவிரியோட துணையோட எங்க பார்த்தாலும் விவசாயம் செழிச்சிட்டு இருந்த ஊரு தான் தஞ்சாவூர். இப்ப தஞ்சாவூர் பாராளுமன்றம் தொகுதியை எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 6 சட்டமன்றங்கள் வந்து உள்ள வராங்க. அந்த 6 சட்டமன்றங்கள்ல தொடர்ந்து பாராளுமன்றத்தோட ஆட்சியில் அமர்ந்துட்டு இருந்தவங்க வந்து காங்கிரஸ் தான். அதாவது 19 முறைக்கு பக்கமா நம்மளோட தேர்தல் களங்கள் அங்க சந்திச்சிருக்காங்க. 19 முறையில அதிக டைம் வந்து அங்க ஆட்சியில இருந்தது வந்து காங்கிரஸ் தான். காங்கிரஸ் டிஎம்கே அவங்க தான் மாறி மாறி இருந்திருக்காங்க. அப்படி அவங்க இருக்கும்போது எத்தனை வாக்குறுதிகள் மக்களுக்கு கொடுத்தாங்க, எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றினாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எலெக்ஷன் வந்தாச்சு, நம்ம இதெல்லாம் பத்தி யோசிச்சு ஓட்டு போடணும் அப்படிங்கறது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, கலை கல்லூரிகள் கட்டி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க, அதை அவங்க கட்டி கொடுக்கல. மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், அதாவது கூரை வீடுகள்ல இருந்து காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க, அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றல. வாழை விவசாயிகளுக்கு வந்து வாழையை வந்து வேல்யூ ஆடடா ஒரு அமைக்கிறதுக்காக ஒரு ஃபேக்டரி கட்டி கொடுக்குறோம், விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அது பண்ணல. தென்னை விவசாயிகளுக்கு அடிப்படையான தேவைகளை பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க, அதுவும் பண்ணல. இந்த மாதிரி ஏகப்பட்ட வாக்குறுதிகளை ஓட்டுக்காக ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக சொல்லிட்டு அதையெல்லாம் மொத்தமா மறந்துட்டு திருப்பியும் வந்து அவங்களோட வேலைகள், அதாவது ஊழல் பண்றது, மத்த லஞ்சம் வாங்குறதுன்ட்டு அந்த வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளவு வருஷத்துல தஞ்சை எப்படி இருந்த ஊரு எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். புக் எடுத்து தஞ்சாவூர்னு படிச்சாலே நம்மளுக்கு புல்லரிக்கிற மாதிரி தமிழும் கலைகளும் விவசாயிகளும் செழிச்சு வாழ்ந்த ஊரு தான் தஞ்சாவூர். ஆனா இப்போ இவங்களோட ஆட்சி கீழே வந்து ரொம்ப ரொம்ப மாறி இருக்கு. நீங்க போய் அங்க இருக்கிற விவசாயிகள் கிட்டயும் முக்கிய பிரமுகர்கள் கிட்டயும் வந்து எத்தனை வாக்குறுதிகள் அவங்க நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லி கேட்டோம்னா எதுவுமே கிடையாது. அதனால மக்களே ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சு ஓட்டு போடுங்க. பழனி மாணிக்கம் வந்து எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை அப்படிங்கறது வந்து நீங்க போய் களத்துல இருக்கிற பிரமுகர்கள் கிட்டையும் பொதுமக்கள் கிட்டையும் கேட்டீங்கன்னா தெரியும். சிந்திச்சு வாக்கு போடுங்க. நன்றி, வணக்கம்.